இப்போ அடுத்தது பாருங்கள், அத்தி பூத்து காய்க்காமல் மரத்திலேயே காய்க்குது. அப்போ பூவில் தானே வரணும், ஏன் அத்தி ஏன் மரத்தில் காய்க்குது? அதே போல் முந்திரி பழம், அது என்ன பண்ணுது? விதையை உள்ளே வச்சிக்காம விதையை வெளியே வச்சுக்குது. எல்லா பழமும் விதையை உள்ளே தானே வச்சுக்கும், ஏன் அது வெளியே வச்சுக்குது? முந்திரி பழம் விதையை வெளியே வச்சுக்குது. அதே போல் பனை இருக்குது இல்லைங்களா, அதை முதல்ல இப்படி மேல் நோக்கி வராது. பனை விதை முதல்ல கீழ் நோக்கி போகும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நட்டாதான், திருப்பி நட்டாதான் மேல் நோக்கி வரும். பனை விதை முதலில் முகத்தின் வழியாக முளையாது, அடிப்படை வழியாகவே முளைக்கிறது. அப்புறம் அது பனங்கிழங்கை எடுத்து தோண்டி திருப்பி நடுவாங்களாம். அப்புறம்தான் பனை விதை வந்து பனை மரமாக மேல் நோக்கி வருது. அதே போல் தெங்கம்பழம் தேங்காயை தண்ணியை கீழே பூமியிலேருந்து உறிஞ்சி அந்த மட்டையில் வச்சுக்கல, ஓட்டில் வச்சுக்கல, உள்ளுக்குள்ளே வச்சுக்குது தண்ணியை. அப்போ அது அந்த அளவுக்கெல்லாம் இருக்குது பாருங்கன்றாரு.